கிறிஸ்துவுக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த நாளுக்கான வேத வசனத்தை நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் 126 அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் பார்ப்போம். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இது நிமித்தம் நாம் மகிழ்ந்திருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நாள் வரையும் நாம் எப்பொழுது கர்த்தரை நாம் ஏற்றுக்கொண்டோமோ, கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் உறுதியாய் தரித்திருக்கிறோமோ, கர்த்தர் நமக்கு நன்மை செய்தார் என்று சொல்லி நம் உள்ளத்தில் விசுவாசிக்கின்றோமோ, அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். கர்த்தர் நமக்கு அதிகமான நன்மை செய்திருக்கிறார். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயத்தில் நாம் ஏதோ ஒரு காரியத்திலே நாம் இழந்திருந்தாலும் அந்த இழப்பை கர்த்தர் நமக்கு நன்மையாய் மாற்ற அவர் வல்லவராயிருந்திருக்கிறார். இன்றைக்கு அந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டு இருக்கிற தேவச்சனமே, என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். வாழ்க்கையிலே கொஞ்சம் அல்ல, அதிகமான காரியத்தை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார் என்ற விசுவாசம் நமக்குள் காணப்பட வேண்டும். நாம் இந்த நாள் வரையும் நாம் வாழ்ந்து கொண்டிருப்பதும் சுகத்தோடு பலத்தோடு நம்மளை வைத்திருப்பதை கர்த்தருடைய சுத்த கிருபை. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வார்த்தையை கேட்காதபடி நாம் அதை கடந்து போவோமானால் அவர் நமக்கு செய்த நன்மைகள் எல்லாம் வீணாய் போகும். கர்த்தரிடத்தில் நன்மை பெற்ற நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய பார்வையிலே நாம் சாட்சி உள்ளவர்களாய் நாம் ஜீவிக்கப்பட வேண்டும். வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியம் நமக்கு தோல்வி அடைந்திருக்கலாம். அந்த தோல்வியை கர்த்தர் ஜெயமாக மாற்றியிருப்பார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஜெயம் கொடுத்திருக்கிறார், வெற்றி கொடுத்திருக்கிறார், வாழ்க்கையிலே சந்தோஷத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், மன நிறைவை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், மன ஆறுதலை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த மன ஆறுதலும் மன சந்தோஷத்தை கர்த்தர் நமக்கு நிறைவாக்கி கொடுத்திருக்கிறார். அதற்கு நாம் கர்த்தருக்கு சாட்சி உள்ளவர்களாய் நாம் ஜீவிக்கப்பட வேண்டும். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட வசனத்தின்படி கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றி மகிழ்ந்திருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.